ஹலோ வணக்கம். இந்தியா கூட்டணி 304 இடங்களை பெறும் என்றும் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது இந்தியா டுடே. வைரலாகும் கருத்து கணிப்பு எடிட் செய்யப்பட்டு மாற்றப்பட்டதாகும். சங்கிகளுக்கு சங்கி ஊதிக்கொண்டே இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி 150க்கும் கீழே முக்குவதாக ரிசல்ட் வருகிறது என்று குறிப்பிட்டு இந்தியா டுடேவின் கருத்து கணிப்பு ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. அக்கருத்து கணிப்பில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு 304 இடங்களும், பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு 197 இடங்களுக்கும் மற்றவர்களுக்கு 42 இடங்களும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டு உள்ளது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவலின் உண்மைத்தன்மை குறித்து அறிய தகவல் குறித்து நியூஸ் செக்கர் தமிழ் சார்பில் ஆய்வு செய்ய முடிவு செய்தோம். இந்தியா கூட்டணி 304 இடங்களே என்று இந்தியா டுடே கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளதாக புகைப்படம் ஒன்று வைரலானதை தொடர்ந்து அப்படத்தில் ரிவர்ஸ் சர்ச் முறைக்கு உட்படுத்தப்பட்டு அப்படம் குறித்து தேடினோம். இத்தேடலில் Modi 3.0 is mode of the nation survey prediction 335 seats for NDA என்று தலையிட்டு இந்தியா டுடே வெளியிட்டிருந்த செய்தியில் உண்மையான கருத்து கணிப்பு படம் வெளியிட்டிருப்பதை காண முடிந்தது. அப்படத்தில் இந்தியா கூட்டணிக்கு 166 இடங்களும் என்டிஏ கூட்டணிக்கு 335 இடங்களும் மற்றவர்களுக்கு 42 இடங்களும் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இதன் அடிப்படையில் பார்க்கையில் இந்தியா கூட்டணிக்கு 166க்கு பதிலாக 304ஐயும் என்டிஏ கூட்டணிக்கு 335க்கு பதிலாக 197ஐயும் மாற்றி எடிட் செய்து வைரலாகும் புகைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. வாசகர்களின் புரிதலுக்காக உண்மையான கருத்து கணிப்பு படத்தையும் எடிட் செய்யப்பட்டு கருத்து கணிப்பின் படத்தின் கீழே ஒப்பிட்டு காட்டியுள்ளோம்.